Hi friends, மாதவிடாய் என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடக்கும் ஒரு இயற்கையான செயலாகும். மாதவிடாய் பொதுவாக இளம் பருவத்தில் ஏற்படும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சிலருக்கு பதிமூன்று வயதிலேயே மாதவிடாய் வருகிறது. இது குறித்து நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பதிமூன்று வயது அல்லது அதற்கு முன் மாதவிடாய் வருபவர்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக பிரிட்டிஷ் மருத்துவ பொது ஊட்டச்சத்து தடுப்பு மற்றும் சுகாதார ஆய்வு தெரிவித்துள்ளது. இருபதிலிருந்து அறுபத்தைந்து வயதுடைய பதினேழாயிரம் பெண்கள் இந்த ஆய்வில் ஈடுபடுத்தப்பட்டனர். பதிமூன்று வயதிற்குள் மாதவிடாய் ஏற்படும் பெண்களுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மேலும் பதிமூன்று வயதுக்கு முன் மாதவிடாய் தொடங்கும் பெண்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் அறுபத்தைந்து வயதிற்குள் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் கணிசமாக அதிகரித்துள்ளதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. ஆனால் இதற்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.